தவக்கால பயணம் நாள் 21. திருந்தும் வாய்ப்பு. கடவுள் உடனே தண்டிக்காமல் திருந்த தேவையான நேரத்தை கொடுக்கிறார். அவர்கள் தீய தலைமுறையினர் என்பதும், தீமை அவர்களது இயல்போடு இணைந்துவிட்டது என்பதும், அவர்களது சிந்தனை முறை ஒருபோதும் மாறாது என்பதும் உமக்கு தெரியாதனவல்ல. இருப்பினும் நீர் அவர்களை சிறிது சிறிதாய் தண்டித்து மனந்திரும்ப அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர். சாலமோனின் ஞானம் அதிகாரம் 12 இறைவசனம் 10. இறைவன் ஒருவரையும் உடனே தண்டிப்பதில்லை, திருந்தும் வாய்ப்பை அவர் தருகிறார். நம் செயல்கள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உண்மையான மனமாற்றத்துடன் நற்செயல்களை மீண்டும் தொடங்கலாம். இறைவன் கொடுத்த இரண்டாவது வாய்ப்பை பயன்படுத்தி நேர்மையான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் என் தவறுகளை உணர்ந்து திருந்த முயல்கிறேனா? இறைவன் கொடுத்த இரண்டாவது வாய்ப்பை நான் எப்படி பயன்படுத்தலாம்? இன்றே மனம் திரும்புங்கள், நல்லதை மேற்கொள்ள தொடங்குங்கள்.